Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து buymote மொபைல் ஆப்புங்க. இது வந்து ஒரு ஷாப்பிங் ஆப்பு. இந்த ஆப்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த buymote mobile ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு அது ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டும் ரொம்பவே கம்மியான விலையில் நம்மளோட தகுதிக்கேற்ப ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்புங்க இது. இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா snacks, bakery items, beverages, baby care, household needs, அப்புறம் எல்லா ப்ராடக்ட்ஸும், அப்புறமா க்ளீனிங் ப்ராடக்ட்ஸு, பூஜா ஐட்டம்ஸு, அப்புறம் டிட்டர்ஜென்ட்டு, ஹெல்த் அண்ட் ஹைஜீனிக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்பவே கம்மியான விலையில், அதுவும் நம்ம விரும்புகிற ப்ராண்டில் கொடுக்குறாங்க. எல்லாமே பாருங்கள், ப்ரூ, டாபர், கோல்கேட், கேட்பரி எல்லாமே நம்ம விரும்புகிற ப்ராண்டில் கொடுக்குறாங்க. இந்த ஆப்பரை வந்துட்டு மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணும்போது நம்மளுக்கு ரெஃபர் பாயிண்ட்ஸும் கிடைக்குதுங்க. அது மூலம் ஏர்ன் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு இது வந்து கூப்பன் கோட் பர்ச்சேஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்னா இது நம்ம ப்ராடக்ட்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை அந்த கூப்பனை வந்து சேலும் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பர்ச்சேஸுங்க. லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு அகத்திக்கீரைங்க. அகத்திக்கீரை வந்துட்டு உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு கீரை. இதோட மருத்துவ பண்புகளும் அதோட குணநலன்களும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அகத்திக்கீரை வந்துட்டு சயின்டிஃபிக் நேம் வந்து பெபல்ஸ் கிராண்டிஃப்ளோரான்னு சொல்கிறாங்க. அகத்திக்கீரையோட குணநலன்கள்னு பார்த்தோம்னா இது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது. அப்புறம் வந்துட்டு இது வந்து அவையலாக துவையலாக நிறையா இந்த மாதிரி கீரை வந்து ஈஸியாகவே குக் பண்ணிக்கலாம். அது கசப்பு தன்மை வந்துட்டு அந்த இது தேங்காவோ இல்லை பருப்போ போடும்போது அந்த கசப்பு தன்மை வந்து குறையும். ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது ரெகுலராக எடுத்துக்கும் போது மலச்சிக்கல் வந்து இருக்காது. அப்புறம் ரொம்பவே ஜீரணத்துக்கு வந்து ரொம்பவே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாக கீரைன்னாவே அது நிறைய ஏராளமான சத்துக்கள் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு கிடைக்கும். கீரைன்னு எடுக்கும்போது மேக்ஸிமம் அல்சரை க்யூர் பண்ணுறதுக்கு நம்பர் 1ஆக இருக்குது இந்த அகத்திக்கீரை. அகத்திக்கீரையோட பண்புகள் வந்துட்டு இந்த உடம்பை உருவிட்டு க்ளீன் பண்ணணும் ஸ்டொமக்கேன்னுவாங்க. ஸ்டொமக்கை க்ளீன் பண்ணுறதுக்காக அகத்திக்கீரை வந்து வீக்லி ஒன்ஸு இல்லை 15 டேஸ் ஒன்ஸாக கூட எடுத்துக்க சொல்லுவாங்க. அப்புறம் பல் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் கண் பார்வை குறைபாட்டை சரி செய்கிறதுக்கு இந்த அகத்திக்கீரை எடுத்துக்க சொல்லுவாங்க.
அப்புறம் வந்துட்டு இந்த கீரை வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அமாவாசை டைம்லலாம் மாட்டுக்கு கொடுக்க சொல்லுவாங்க இந்த அமாவாசை கும்பிட்றவங்கெல்லாம். அப்புறம் இது ரெகுலராக எடுக்கும்போது இந்த இது பித்தத்தை தணிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மென்டல் ப்ரெஷரை வந்துட்டு குறைக்கிற ஒரு ஆற்றல் வந்து இந்த கீரைக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது மன டிப்ரெஷனில் இருக்கிறவங்க ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து டிப்ரெஷன் கம்மியாகுதுன்னு சொல்கிறாங்க. போன் ஸ்ட்ரென்த்துக்கு, விட்டமின்ஸ்க்கு, இம்யூனிட்டி பவருக்கு, அப்புறமா ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க ரெகுலராக எடுத்துக்கிட்டால் ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் காயம், பாடி ஹீட்டுக்கு, டயர்ட்னஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த அகத்திக்கீரை வந்துட்டு ரொம்பவே நல்ல பலன்களை தருதுன்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வெள்ளை கலர் பூ இருக்கும், இன்னொன்று ரெட்டு கலர் பூ இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து இது கொடுக்கும்போது பல் வளர்ச்சிக்கும் பாடி ஸ்ட்ரென்த்துக்கும் வந்துட்டு இது யூஸ் பண்ணுறாங்க. வாரத்தில் 2 டைம் இந்த கீரையை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா ஞாபக சக்தியும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பூ வந்துட்டு ஒரு கிளாத்தில் கட்டி வச்சுக்கிட்டோன்னா இது க்யூர் பண்ணுன்னு சொல்கிறாங்க. பால் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து இந்த அகத்திக்கீரை யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க தாய்மார்கள். இந்த கீரையை வந்துட்டு நிறையவே இந்த தேங்காய் போட்டும் யூஸ் பண்ணலாம், இல்லை பருப்பு போட்டும் யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு எந்த விதமான டேஸ்ட் பிடிக்குமோ அந்த விதத்தில் யூஸ் பண்ணி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இந்த கீரையில் இருக்குது. நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. Thank you.